வணக்கம். இப்போ வந்து நம்ம வந்து எங்கன்னா சிவகங்கை மாவட்டம் காலால் பக்கத்தில் முத்தூர் கிராமத்தில் இருக்கோம். இந்த மாடு வந்து முத்தூர் குறால். இது வந்து நிறையா வெளிவிரட்டு வாடியில் நிறையா ஊரில் பேர் பெற்றிருக்கு. இப்போ வந்து வாணிகுடி வடத்தில் போன வருஷம் வைகாசி மாதம் வாணிகுடி வடத்தில் வந்து கோயில் மாட்டுக்காண்டி அறிமுகப்படுத்துறதுக்காண்டி கேட்டிருந்தேன் மாட்டை. சும்மா விரட்டில் போய்க்கு இந்த மாடு ஒழுங்காக சரியான வந்து மாடு வந்து பழக்கலை மஞ்சட்டில். அது போய் நம்ம வடத்தில் போட்டதில் மாடு ஒருத்தர் பாயிரம்னு சொல்லிட்டு வடத்தில் வந்து ஒரு பாருன்னு கீழே விழுந்துருச்சு. மாடு வந்து எலும்பு பிராய்ச்சர் ஆயிடுச்சு. எலும்பு பிராய்ச்சர் இப்போ கரெக்டாக ஒரு வருஷம் ஒன்றே கால் வருஷம் ஆச்சு. மாடு இன்ன வரைக்கும் வந்து எந்த ஒரு இது சரியான இதுவும் இல்லை. நம்ம வந்து இங்கே இயற்கை மரத்தில் பக்கத்தில் ஊரில் பந்தய மாட்டில் வந்து இருக்க ஒரு மருத்துவ இது ஆலோசனை பண்ணோம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து மாடு வந்து எலும்பு இது இல்லை, இது வந்து சதப்பிடிப்பு தான், சின்ன ஃப்ராக்சர் தான், சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பத்து புளியங்கொட்டை பத்து இந்த மாதிரி முட்டை பத்து இந்த மாதிரி போட்டு ஒரு ரெண்டு மூணு இடம் போட்டு பார்த்தா சரியாக வரல. அதுக்கப்புறம் முடியலைன்னு சொல்லிட்டு கடைசியில் பந்தய மாடு சூடு போடுற மாதிரி சூடு போட்டால் வந்து மாடு வந்து கால் வீக்க பற்றி சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க. சரின்னு சொல்லிட்டு சரி சரியாக வந்துடும் நம்மளும் சொல்லிட்டு சூடு போடுறக்காண்டி வர சொல்லி சூடு போட்டாங்க. சூடு போட்டு பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக ஒரு வருஷம் ஆச்சு. மாடு நல்லா ஓரளவுக்கு முதல் இருந்த வீடியோவில் வந்து நல்லா ஓரளவுக்கு மாடு அடிபட்ட தைரியத்தில் வந்து நல்லா தான் மாடு நீட்டாக நடந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. ஓரளவுக்கு ரொம்ப இது இல்லை, நல்லா நடந்துச்சு. சூடு போட்டதுக்கப்புறம் வந்து கால் ஒரு காலே வந்து பிணத்தங்காலே வந்து சுத்தமாக தூக்கிடுச்சு. காலே சுத்தமாக ஊண்டலை. ஆகவே நம்ம வந்து என்ன சொல்கிறோம்னா இது வந்து நல்ல கரெக்டான மருத்துவப்படி ஆலோசனை செஞ்சு கரெக்டாக பண்ணியிருந்தா பரவாயில்ல. அவங்க என்ன சொல்கிறாங்க, வந்தோடனே இது சின்ன இது சின்ன பிராய்ச்சர் சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னால் சூடு போட்டோன்னா இப்போ வந்து மாடு சுத்தமாக காலே ஊண்டவே இல்லை. அதனால் தயவுசெய்து யார் மஞ்சள் ரொட்டு சொந்தங்கள் யாரும் இருந்தாலும் சரி, வடத்தில் மாடு ஏதாவது கால் பிராய்ச்சர் ஆனாலோ இது வரையும் ஏதாவது மாடு கால் இது எலும்பு ஆனாலோ கரெக்டான மருத்துவ ஆலோசனையை கரெக்டாக பண்ணுங்கள். தயவுசெய்து சூடு போடுறத தயவுசெய்து விட்டுருங்க. சூடு போட்டனாலே மாடு சுத்தமாக தயவுசெய்து காலை ஊண்டவே ஊண்டாது. இப்போ வந்து மாடு எப்படி அந்த வீடியோ வந்து பாருங்கள், மாடு காலை வந்து பாருங்க.
அங்கிட்டு எடுப்பா, பின்னாடி பின்னாடி.
அந்த பக்கம் வா, இப்படி இந்த இருக்கு கால் அடிபட்ட இடம் இந்த இடம். இதுதான் வந்து வீக்க இது கரெக்டாக எலும்பு பிராச்சனை இடம் இந்த இடம் கால் உங்களுக்கே தெரியும். ஆனால் வீக்கம் இந்த இடத்துல சூடு போட்டது வந்து இந்த இடம் சூடு போட்டது வந்து உள்ளே சூடு போட்டிருக்கு. நீ பார்த்தீங்கன்னா தெரியும் கால் எந்த அளவுக்கு ஆடுதா, எலும்பு ஃப்ராக்சர், எலும்பு அடிபட்ட இடம் இந்த இடம் தான். ஆனால் ஃப்ராக்சர் ஆனது ஒரு சூடு போட்டது இடம் இந்த இடம் சூடு போட்டு உள்ளே சூடு போட்டுருக்காங்க. அதனால சுத்தமாக மாடே இந்த கரெக்டான மருத்துவம் இல்லாமல் கரெக்டான இடத்த பார்த்து சொன்னாலும் கரெக்டாக இருந்தால் இயற்கை மருத்துவத்தில் போட்டது இப்படி ஆயிடுச்சு, கால் இந்த மாதிரி ஆயிடுச்சு. தயவுசெய்து இனிமேல் இந்த மாதிரி மாடு ஏதாவது கால் பிரச்சனை ஆனாலும் தயவுசெய்து இந்த மாதிரி சூடு போடாதீங்க. மாடு தயவுசெய்து வாயிலாஜ் அதுக்கு ஒன்றும் தெரியாது. நம்ம நம்ம சின்ன ஒரு இதனால தான் பெரிய மாடு வந்து இப்போ இதான இப்போ ஒரு வருஷம் ஆச்சு கரெக்டான இது இல்லை. இப்போ அதுக்கப்புறம் வந்து இப்போ மெரிலா சார் வந்து ஒரு வீடியோ நான் பார்த்தேன். இதே மாதிரி இதே மாதிரி ஒரு வீடியோவில் இன்னொரு மாட்டுக்கு வந்து இதே அடிபட்டுருக்கு இதே இடத்துல கரெக்டாக இப்போ பந்தய மாட்டுக்கு புதுக்கோட்டை பக்கத்தில். இப்போ அந்த மாட்டுக்கு வந்து பார்த்தாலே வீடியோ இப்போ இதே பாட்டு சார் தான் வந்து எல்லாமே இது பண்ணி ஸ்கேன் பண்ணி இப்போ மறுபடியும் வைத்தியம் பார்த்துருக்காங்க. அந்த மாடு ஓரளவுக்கு சரியாக வந்துருச்சு. அதுக்கப்புறம் திருப்பி சார்ட்ட ஆலோசனை பண்ணால் இந்த மாதிரி திருப்பி வந்து இப்போ செவ்வாய்க்கிழமை அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டு இங்கே ஏற்றிட்டு வாங்க நான் சரி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் தயவு செய்து இனிமேல் யார் இந்த மாதிரி வந்தால் தயவுசெய்து சூடு போடாதீங்க. இது வந்து மிகப்பெரிய வந்து மாடை வந்து பெரிய ஒரு இதாக அழைக்கணும். ஓகே, நன்றி.